வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO pension புது ரூல்ஸ். 10 ஆண்டு சர்வீஸ் இருந்தால் போதும், அவர்களுக்கும் பென்ஷன் கிடைக்கும். அதோட பார்ட் 4 வீடியோ தான் இது. பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் எப்படி கால்குலேட் பண்ணணும், எப்படி கிளைம் பண்ணணும்னு பார்க்கும்போது 58 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் ஃபில்லிங் ஃபார்ம், அதாவது ஃபார்ம் 10D அப்படிங்கிறத EPFO portal அந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி கொடுத்தா போதும். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, அதே மாதிரி எம்ப்ளாயோட சர்வீஸ் சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும். அதே மாதிரி EPFோட அக்கௌண்ட் நம்பர் வேணும். இதெல்லாம் இருந்தால் போதும், நம்ம வந்து பென்ஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். EPFO போர்ட்டலோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிடணும். போயிட்டு அதை லாகின் பண்ணிக்கணும். உங்களோட UAN number, password வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கணும். லாகின் பண்ணிட்டு கோ டு ஆன்லைன் சர்வீசஸ்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அதில் போய்ட்டு செலக்ட் கிளைம் ஃபார்ம் 10D அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபார்ம் 10Dயை வந்து கிளைம் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அனைத்தும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் அண்ட் சேவ் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட கிளைம் ட்ராக்கிங் நம்பர் வந்துடும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம் உங்களோட பென்ஷன் ஃபார்ம் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு நிறைய இந்த சர்வீஸ் அடிப்படையின் பேரில் பென்ஷன் கிடைக்கிது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வேலையை விட்டு நின்னவங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி நின்னவங்களும், அதே மாதிரி டெம்பரரி ரோலில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கும் இந்த பென்ஷன் கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் ஹெல்த்து மற்றும் கேர் கிவிங் ரீசனுக்காகவும் இந்த பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.